மாசமாக இருக்கிற பொண்ணை வர சொல்லுங்க.
திவ்யா.
ம் வர சொல்லுங்க. ஆ. ம் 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 அந்த தட்டெடு. எல்லா சாதம் வச்சுட்டேனா?
ஆ.
ஆ, எல்லாம் வச்சுட்டேனா?
வச்சுட்டீங்கம்மா.
இந்த பாப்பா எங்க? ஆ, சந்தனம் எடு, சந்தனம் சந்தனம் கொண்டா, சந்தனம்.
ம்.
உன் கணவர் எங்க ஆத்தா?
அங்க இருக்காங்க.
கூட்டிட்டு வர வேண்டியது தானே.
பொங்கல் வைக்கலமா?
ரெண்டு பேரும் ஜோடியா நின்று பொட்டு வச்சுக்கணும்ல.
பொங்கல் வைக்கணுமா?
ம்.
ஆ?
இங்கே தான் வைக்கணும்.
சாப்பாடு வாங்கிக்கணும் சரியா? சுண்டல் சாப்பாடுலாம் அப்புறம் வாங்கிக்கணும். பூ கொண்டாங்க.
ம்.
சாமிகிட்டு இருக்கிறதையே அது பூ கொடுங்க, அதை எடுங்க. சீக்கிரமா பாப்பாவுக்கு பொண்ணு குழந்தை பிறக்கும். வாங்கிக்க கண்ணு, நல்லா இருப்ப. ஆ ஆ வா,
அடுத்தது நீ வா கண்ணு.
இருங்க. இன்னொரு பொண்ணு வாங்க, பொண்ணு இன்னொரு பொண்ணு வந்து கூட நில்லுங்க.
வா கண்ணு நீ.
இன்னொருத்தர் வாங்க, இன்னும் நில்லுங்க. ஆ அத்தை அடுத்த வருஷம்
கீழே இது பண்ற.
சீக்கிரமாக அடுத்த வருஷத்தில் நீ வந்து வளகாப்பு பிரசாதம் சாப்பிடுவ சரியா? இந்த வருஷமே வாங்கிக்கோ, வளகாப்பு பிரசாதம் உனக்கு தருவேன், தராமல் இல்லை. இருந்தாலும் மாசமாக இருப்பேன்னு சொல்கிறேன். இன்னொருத்தர் யார்? ஆ கண்ணு இங்கே வா.
இரு சாமி இரு.
சந்தன குங்குமம் வச்சு விட்டேன்னா குலதெய்வத்தை வணங்கு, நல்லா இருக்குது. எல்லாரும் வாங்கிக்கோங்க. இந்த வந்துங்க கண்ணு, உனக்கு பிரசாதம் தரேன்.
சாமி நல்லா கும்பிட்டு நல்லா அடுத்த வருஷத்துக்கு ஏதோ வாரிசு சாமி.
ம் இந்தா வாங்கிக்கோ. அப்படி வந்து ஆ சீக்கிரம் குழந்தை உண்டாகும் கண்ணு. கொஞ்சம் மருத்துவம் பார்க்கணும். கர்ப்பப்பை வந்து இந்த இது இருக்குது கர்ப்பப்பையில் சரியா? கருவை அழிக்கக்கூடிய கிருமிகள் இருக்குது. அதனால் டாக்டரை பார்க்கணும் சரியா?
டாக்டர் பார்க்கணும்.
மகப்பேறு டாக்டரை போய் பாருங்க.
ஆ
சீக்கிரமாக அதை சரி பண்ணால் குழந்தை சீக்கிரம் உண்டாயிரும்.
ஆ.
கர்ப்பப்பையில் வந்து கொஞ்சம் கரு அழிக்கிற இது இது இருக்குது, வெள்ளை அணுக்கள்.
சாமி, அடுத்த வருஷத்துக்கு அடுத்த வருஷம் நான் காலத்துக்குள்ள குழந்தையோட வரணுங்க.
ஆமாம் சாமி, இந்நேரத்தில் விளையாடுவானு, இந்நேரத்தில் குழந்தைய எடுத்துட்டு வரணும்.
வளைகாப்பு நீங்க தான் முன்னாடி இருந்து நீ.
குழந்தையோட என்ன வளைகாப்பு இங்கே வந்து அந்த பொண்ணு பொட்டு வச்சுக்கும், புரியுதா?
ஆமாங்க, இங்கே தான் நடக்கணும். இங்கே தான் நடக்கணும் சாமி.
அது ஒன்று இருந்தால் போதும் சாமி.
ஆமாங்க, கூடிய சீக்கிரம் அது நடக்கணுங்க.
பொட்டு வச்சுக்கும்.
ஆஸ்பத்திரிக்கும் போய் பாருங்க.
சரி.
ஆனால் ஆஸ்திரி போகணும், கட்டாயம் போகணும்.
பார்க்குறோங்க. எங்களுக்கு டாக்டர் அம்மாவே நீங்கள் தான் வரணும். அம்மாவே வரணும் எங்களுக்கு.
வந்துக்கோங்க. கண்டிப்பாக அம்மா உனக்கு குழந்தை வரம் தந்துட்டேன்னு நினச்சிக்கோ. போயிட்டு வா, போய் சாப்பிடு போய்.
ஆமாம்
போய் உட்காந்து சாப்பிடு.
ம்
வாங்கிட்டு போ. சாமி இரு சாமி, இரு இரு. சாமி, ஒரு கனி ஒன்று கொடுங்க.
அப்படியா? ம் குடிக்கிறதா
சாமி, ஒரு கனி கொடுங்க.
ஏங்க ஒரு கனியனு
போட்டுவேணா? சீக்கிரமாக குழந்தை உண்டாயிரும்.
அம்மா, ஒரு கனி கொடுங்க பிள்ளைக்கு.
சக்தி ஆரோக்கியமாக இருக்குது, எல்லாம் உடம்பெல்லாம் ஆரோக்கியமாக இருக்குது.
ஏங்க பிள்ளைக்கு ஒரு கனியனு கொடுங்க.
சீக்கிரம் குழந்தை உண்டாயிரும்.
ஏங்க
ம் நீ சாப்பிடாத்தா சாப்பிடு, உனக்கு தரேன் பொறுமையா.
சரிம்மா. வாமா, சாப்பிடலாம் வா.
அப்படியே சாப்பிட்ரு, அப்படியே சாப்பிட்ரு
இல்லை, நான் வீட்டுக்கு போகிறேன்.
ஆ சரி.
கண்ணை மூடிக்கிட்டு எதையுமே
நல்லா நல்லா மெல்லி சாப்பிடு சாமி.
பொறுமையாக. அப்படியே கூட சாப்பிடலாம், மடியில் கட்டிக்கோ, பிரசாதம் சாப்பிடு.
பொறுமையாக மடியில்.
சீக்கிரமாக கொஞ்சம் மருத்துவ செலவு பார்க்கணும். என்ன இப்படியே நாளைக்கு நாளைக்காகும் நாளைக்காகும்னு இருக்கக்கூடாது.
சாமி
அதெல்லாம் சொல்லாத, கம்முனு இருமா, சொல்லாத.
கம்முன்னு இரு, அதெல்லாம் சொல்லக்கூடாது கூட்டத்துக்குள்ள.
நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன பேசிட்டு இருக்க?
கூட்டத்துல எல்லாம் சொல்லக்கூடாது.
அதெல்லாம் நீ கம்முனு இரு, பேசாத.
தனிப்பட்ட முறையிலையா சொல்லிக்கணும்.
என்ன கண்ணு நல்லா இருப்ப, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் உன் மனைவிக்கு நான் துணை இருக்கிறேன், சத்தியம்மா இருக்கிறேன். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி நீ போயிட்டு வா. ஒரே ஒரு வாட்டி போய் வாங்கி மருந்து மாத்திரை சாப்பிட்ணும். இளநீ வெறும் வயிற்றுல குடிங்க. ம் ரெண்டு பேருமே குடிக்கணும்.
இது ஏதோ ஒரு நாள் பிடிச்சி வீடு வாசல் வழித்து தண்ணி ஊற்றிட்டு அந்த கோயிலில் சாமி கும்பிட்டு அப்புறம் போய் சாப்பிடுங்க.
உங்களுக்கு சூட்டு உடம்புப்பா, அதனால கொஞ்சம் இளநீ குடிச்சிட்டு வா. காலையில் வெறும் வயிற்றுல குடி, எல்லாம் உடம்பு சரியாயிரும். ரெண்டு பேரும் நல்லா இருப்பீங்க.
அப்படி சாப்பிட்றது உங்களுக்கு எந்த நாள் பிடிக்குதோ அந்த நாள் காலையில் எழுந்திரிச்சு வீடெல்லாம் வலிச்சு தண்ணி ஊற்றிக்குங்க.
குழந்தை சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அடுத்த வருஷம் இந்நேரம் நீ வந்து அம்மாட்ட வளகாப்பு பிரசாதம் வாங்கி மாசமாக இருந்து இங்கே வந்து வளகாப்பு நடத்திப்பேன். ஒரு பொண்ணு வந்துச்சல்ல, அது மாதிரி. தனி வாங்கிட்டீங்களா? ம்
வீடு வாசல் வலிச்சு தண்ணி ஊற்றிக்கிட்டு கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு அப்புறம் போய் சாப்பிடுங்க.
வாங்க, அப்படியே எல்லாம் வாங்க. சுமங்கலி எல்லாம் வாங்கிக்கிங்க. அப்படியே சுமங்கலி வாங்க,
தம்பிக்கு
மடியில் வாங்கம்மா. ஏன் நீ அப்படி கேட்குற?
கௌதமுக்கு ரெண்டு வளையல் வாங்கி கொடுக்கணும் சின்னவனுக்கு.
எதுக்கு அப்படி கேட்ட?
உன்னோட எல்லாம் நல்லா வேணுமாயா?
ஐயே அதிபராசக்தி இருந்து எடுங்க, வச்சு கொடுத்துடலாம்.
இந்த பக்கம் இல்லை.
அக்கா என்ன சக்தி நல்லா இருமா. இருக்க சுமங்கலி பாபா எல்லாம் வச்சுட்டேனா? இது
இல்லை சொல்லாத.
ஆமா நில்லு.
இந்த பக்கம் வந்து சொன்னா கேட்கல. இந்த பக்கம் வா. எந்த பக்கம் நின்று வாங்குவ?
இருக்க சுமங்கலி பாபா.
என்ன குமிற? ம்?
ஒரு தடவை கூட அந்த அக்கா சாமியோட உங்களுக்கு தண்ணி கொண்டு வர சொன்னாங்களே.
அவன் தனியாக பேசிகிட்டே இருப்பான்.
போயிட்டு வந்தோம்.
ஹெல்ப் பண்ணவா?
ம்.
ஹெல்ப் பண்ணவா?
இல்லை இல்லை, பரவாயில்ல. விடு விடு, நான் வச்சுக்கிறேன்.
ம்.
ஓரமாக எடுத்து வச்சிரு. நீ உள்ளே விட்டு குத்துற ஏன்டா டேய்?
என்ன?
ஓரமாக எடுத்து வச்சிரு.
அப்பா இது பண்ணு, சாப்பாடு
கோபி அவங்களுக்கு.
இது பண்ண அம்மா பிரசாதம் வாங்கிக்கோங்க.
இங்கே உட்காந்து இங்கே இருந்த சுண்டலெல்லாம் இந்த சுண்டலெல்லாம் எடுத்து சாப்பிட்ருச்சு அந்த அம்மா.
இந்த கன்னி மரம்மா வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வாங்க.
அம்மாவுக்கு பிரசாதம்.
யாராவது வந்தாங்கன்னா
கண்ணு ஒரு கரண்டி ஏதாச்சும் எடுத்துட்டு வா
பசியாட்டுங்க.
வெத்தலை பாக்கு சாமிகிட்ட இருக்கிறத நான் எடுத்து எடுத்து
கையில், அம்மாவுக்கு எடுத்து வைக்கிறதுக்கு.
ஆ.
அம்மா பிரசாதம் கேட்டாங்க.
வெத்தலை பாக்கு ப இன்னும் வேணும்.
ஒரு கரண்டி எடுத்துட்டு வா கண்ணு.
சாமிகிட்ட இருக்கிறத எடுத்து எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறேன் கண்ணு. எல்லாரும் வாங்கிட்டீங்களா? என் தம்பி எங்கே போச்சு?
எனக்கு அனுப்பிச்சி விடு.
ம்.
எங்க அத்தா வாங்க கன்னி தாயே, இந்த தாய்க்கு
சக்தி எல்லாத்துக்கும் சொன்னீங்க.
எனக்கு
சக்தி.
அக்கா, தம்பிக்கு மோதிரமா?
ஐயோ, அந்த கண்ணி வச்சுட்டேன்.
போயிடுச்சு. ம், நல்லா இருக்கு.
பார்க்குறியா? இது பார்க்குறேன்.
சத்தியமா சாப்பிடுமா.
என்ன உனக்கு சாப்பாடு? உனக்கு முழங்கால் வலி நல்லாகட்டும்.
ம்.
அந்த அம்மாவுக்கு வெத்தலை பாக்கு வேணுங்க. அந்த அம்மாவுக்கு மருமகளுக்கு வேணுமா?
ம்.
சாப்பிட்டியாம்மா?
சாப்பிடுமா.
பொறுமையாக வாங்கிக்கோ, நான் உனக்கு தரேன். பிரசாதம் இருக்குது, அதுக்காக தான் வச்சிருக்கிறேன்.
காலையிலே சொன்னேன் வாங்க அப்படின்னா, அப்புறம் அது.
ம்.